நம்ம சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய மூன்று திருக்குறள் முடிச்சிட்டோம். இப்போ நான்காவது திருக்குறளாக இருக்கக்கூடிய விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விருந்தோம்பல் அதிகாரம் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. புக்கு உள்ளே இல்லை, புக்கு உள்ளே வந்து ரெண்டே ரெண்டு குறள் கொடுத்துருப்பாங்க. கடைசியில் ஆறாம் வகுப்பில் அந்த புத்தகத்தோடைய வெளியில் கடைசி கொடுத்துருக்கக்கூடிய அந்த புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த குறள் அந்த அதிகாரம் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதுக்கான அந்த குறளுக்கான விளக்கங்களையும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்டேட்டட் வெர்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இப்போ இந்த விருந்தோம்பல் அதிகாரம், விருந்து கூட்டல் ஓம்பல். இந்த விருந்து ஓம்பல் அப்படிங்கிற வார்த்தை இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஓம்பின்னு வந்திருக்கு, இங்கே ஓம்புவான், இங்கே இந்த மாதிரியான வார்த்தை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இதுக்கு ஒவ்வொருக்கும் அர்த்தம் உண்டு. இப்போ ஓம்புங்கிறது ஒரு சில இடத்துல என்ன வரும் அப்படின்னா காத்தல் அப்படிங்கிற பொருள் இருக்கும், சில இடத்துல போற்றுதல் அப்படிங்கிறது இருக்கும், சில இடத்துல வளர்த்தல், மேம்படுத்துதல், இந்த மாதிரியான பல வகையான அர்த்தங்கள் அதற்கு உண்டு. ஸோ இது ஒவ்வொரு குறளுக்கும் ஏற்ற மாதிரி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் குறள் இருந்தோம். இந்த விருந்தோம்பல்ங்கிற அதிகாரம் குறளில் எங்கே வருது அப்படின்னா நம்மளுடைய மூன்று பிரிவுகளில் ஒன்றான அறத்துப்பாலில் வருது. அறத்துப்பாலில் நான்கு இயல்களில் இல்லறவியல் அப்படிங்கிற அதிகார இயலில் தான் இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம் இடம்பெற்றுள்ளது. அறத்துப்பால் இல்லறவியல். ஏன்னா நம்ம இல்லத்துக்கு வர்றவங்கள வரவேற்கிற விருந்தோம்பல் செய்கிறது தானே விருந்தோம்பல். ஸோ அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா முதல் குறள் இருந்தோம்பி வா இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. நமக்கு பொருள் இருக்குது, அந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படி தானே. இருந்து ஓம்பியம்ங்கிறது இங்கே விரும்புதல்னு அர்த்தம், இங்கே ஓம்பிங்கிறது போற்றுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போது நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்சு விரும்பி வாழக்கூடிய இந்த இல்லற வாழ்க்கை எல்லாம், இந்த இல்லற வாழ்க்கைக்கான காரணம் என்ன அப்படின்னா விருந்து ஓம்பி, விருந்தினர்களை வரவேற்று விரும்பி போற்றி வேளாண்மை செய்தல் பொருட்டு. தமிழில் வேளாண்மைக்கு உதவி அப்படிங்கிற பொருளும் உண்டு. வேளாண்மை செய்தல் பொருட்டு நம்ம குடும்பமாக இருந்து அந்த குடும்ப வாழ்க்கை, அந்த இல்லற வாழ்க்கைக்கான அர்த்தம் விருந்தினரை பேணி உதவி செய்வதற்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருந்தினர் வரவேற்று அவங்களுக்கு விருந்து வைக்கிறது அப்படிங்கிறது, உதவி செய்கிறதுங்கிறது நம்ம இல்லற வாழ்க்கைக்கான பொருள் சேர்க்கறதுக்கான அர்த்தமே அதுதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, விருந்து புறத்ததா தானுண்டல். விருந்து புறத்ததா, விருந்து புறத்தை அப்படின்னா இங்கே விருந்துங்கிறது விருந்தினரை குறிக்குது. நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர் புறத்தே, நமக்கு பின்னாடியோ வெளியில் நிற்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் உண்டல், நான் சாப்பிட்றேன், எதை? சாவா மருந்து. சாவா மருந்து எனினும் வேண்டற்பாற்று அன்று. வேண்டாம், நமக்கு ஒரு சாவா மருந்து கிடைக்குது, அந்த மருந்து சாப்பிட்டோம்னா நமக்கு சாவே கிடையாது, நிரந்தரமாக வாழலாம் அப்படின்னு கிடைக்கக்கூடிய ஒரு அமிர்தம். அதாவது அதியமானுக்கு நெல்லிக்கனி கிடைக்கும்போது ஔவையார் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நமக்கு ஒரு சாவா மருந்து கிடைச்சாலும் தான் உண்டல், நம்ம சாப்பிட்றதுங்கிறது வேண்டற்பாற்று அன்று. ஏன் விருந்தினர் வெளியில் நிற்கும்போது நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். வந்த விருந்து விருந்தினர் வெளியே இருக்கும்போது தனக்கு சாவா மருந்து கிடைச்சா கூட என்ன செய்யக்கூடாது, உண்ணல் கூடாது. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து மூன்றாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவிருந்து பாழ்படுதல் என்று.
இப்போது இந்த இடத்துல ஓம்புவான் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன? போற்றுதல் அப்படிங்கிற பொருள். இப்போ வரு வரு விருந்து அப்படின்னா வரக்கூடிய விருந்து, நம்ம வீட்டை எதிர்பார்த்து வரக்கூடிய ஒரு விருந்து. வைகலும், வைகரைன்னா சொல்லுவோம்ல காலையில் அப்படின்னு, அதை மாதிரி வைகல்ங்கிறது இங்கே எங்கே குறிக்குதுன்னா தினமும் தினமும் வருது. அப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்து தினம் தினம் ஒருத்தன் வாரான் அப்படின்னு வரக்கூடிய தினம் தினம் விருந்தினர் வந்தாலும் அதை போற்றக்கூடியவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா அப்படின்னா பரு வந்து, இந்த பரு அப்படிங்கிறது முகத்தில் வரக்கூடிய பரு கிடையாது, துன்பம். துன்பம் வந்து பாழ்படுதல், பாலாக பாலாக போச்சுன்னா என்னது, அழிஞ்சு போகிறது, ஒரு சீர்கெட்டு போகிறது. இந்த மாதிரி இன்று இல்லை, இன்றுங்கிறது இல்லை அப்படிங்கிற பொருள் வரும். அப்போது அவனோட வாழ்க்கையில் துன்பம் வந்து அவன் அழிஞ்சு போகிறதே இல்லை. ஏன் அப்படின்னா தினம் தினம் வரக்கூடிய விருந்தினரை வரவேற்று போற்றக்கூடிய ஒரு பண்புள்ள ஒருவனுடைய வாழ்க்கை ஒரு நாள் துன்பப்பட்டு அழிவை நோக்கி போகாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து நான்காவது குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். சரி, இப்போ அகனமர்ந்து, உள்ளம் அமர்ந்துங்கிறது விரும்பி அப்படின்னு பொருள். அகன் அப்படிங்கிறது அகம் அப்படிங்கிறதோட ஈற்றுப்போலி. அகம் அமர்ந்து உள்ளம், உள்ளம் விரும்பி செய்யாள் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? திருமகள். திருமகள் அப்படிங்கிற அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா செல்வ, திரு அப்படின்னா செல்வம், செல்வத்தின் மகள், செல்வத்துடைய கடவுளாக சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கொடுக்க பணம் கொடுக்கக்கூடிய அந்த தெய்வம், பணம் கொடுக்கக்கூடிய தெய்வம், பொருள் செல்வம், செல்வத்துக்கு தலையாக தலைவியாக இருக்கக்கூடிய அந்த திருமகள் என்ன செய்வா? உறையும், உறைந்திருத்தல் அப்படின்னா தங்கி இருக்கிறது. ஒரு வீட்டில் உறைந்து இருக்கிறது, இறைவன் உறையும் பார்க்கடல் அப்படிங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த அந்த திருமகளே தங்கி இருப்பாங்களாம். எங்கே திருமகளே தான் உள்ளம் விரும்பி அந்த இடத்துல தங்கியிருப்பாங்களாம். எங்கே அப்படின்னா முகன் அமர்ந்து, முகம்னா முகம் அப்படிங்கிறதோட ஈற்றுப்போலி தான் இந்த முகன். முகன் அமர்ந்து, அமர்ந்து அப்படின்னா முகம் விரும்பி நல்ல விருந்து ஓம்புவான் இல். அப்போ நல்ல விருந்து கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனிட்ட அவனோட வீட்டில் திருமகள் வந்து தானாகவே தங்கிக்கிடுவா, விருப்பப்பட்டு தங்கி கொள்வார் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்ததாக ஐந்தாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ. கொல்லோ அப்படின்னா நம்ம அது ஒரு அது ஒரு இணைப்பு சொல் மாதிரி, அந்த கேள்வி சொல் மாதிரி, ஏனோ ஏனோ ஏன் அப்படின்னு கேட்போம்ல, ஏனோ, அதை மாதிரி. விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இப்போ விருந்தோம்பி ஒரு விருந்தை விருந்தை காக்கக்கூடிய ஒருத்தன், ஒரு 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 மனிதன், விருந்தை காக்கக்கூடிய ஒரு மனிதன் அவன் என்ன செய்வான்னா மிச்சில், மிச்சில் அப்படிங்கிறது மிச்சம், மிச்சமாக இருக்கக்கூடிய மிசைவான், மிச்சமாக இருக்கக்கூடியதை அவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னா உண்பான். மிச்சமாக இருக்கக்கூடியதை உண்பவனுடைய நிலம், புலம் அப்படிங்கிறது என்ன, நிலம் அப்படிங்கிறத குறிக்கும். அப்போது அடுத்தவங்களுக்கு விருந்து வச்சது போக மீதி இருக்கக்கூடியதை தான் உண்ணக்கூடிய ஒரு குணமுடைய ஒருவனுடைய நிலத்தில் வித்து அப்படின்னா விதை, இடல் வித்தை போடணுமோ போட வேண்டும். கொல்லோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓ அவன் அவன் நிலத்தில் வந்து விதையை போட்டு தான் வளரணும்னு இருக்கா? இல்லவே இல்லை. அடுத்தவன் அடுத்தவனுக்கு விருந்து கொடுத்து விருந்து செய்த பிறகு மிச்சத்தை சாப்பிடக்கூடிய ஒருத்தன் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசியாக சாப்பிடக்கூடிய ஒருத்தனுடைய நிலத்துக்கு விதை போடணும்னு அவசியமா? விதை போட்டு தான் அவனுக்கு அந்த மரம் எல்லாம் வளருமா? இல்லை, அவனுக்கு எல்லாமே செழிப்பாக வளரும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவருக்கு. ஒருத்தன் என்ன செய்வான்னா செல்வா செல்லும் விருந்து வீட்டுக்கு வந்துட்டு அந்த விருந்து விருந்தினர் என்ன செய்கிறாங்க, செல்கிறாங்க, வீட்டை விட்டு போகிறாங்க. இப்போ தான் விருந்தை முடிச்சுட்டு போகிறாங்க. போகும்போதே இவன் என்ன நினைக்கிறான், வருவிருந்து பார்த்து வரக்கூடிய விருந்தை எதிர்பார்த்து இருப்பான். ஒரு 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 மனிதன் இருக்கிறான், அவன் வந்து நம்ம வீட்டுக்கு வரான், விருந்து உபசரிக்கிறோம், அவன் போகிறான். அவன் சந்தோஷமாக போகும்போதே இன்னொருத்தன் அடுத்து யார் வருவா, அவங்களுக்கு வந்து விருந்து வைக்கலாம், அவங்கள வரவேற்கலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடிய ஒரு ஒருவன் நல்விருந்து வானத்தவருக்கு, அவன் யாருக்கு சீஃப் கெஸ்ட் மாதிரி, யாருக்கு வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு இறைவனுக்கு அவன் யார், அவன் விருந்தினராக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஒருத்தன் வரக்கூடிய விருந்து இங்கே வீட்டுக்கு விருந்துக்கு வர்றாங்க, உபசரிக்கிறாங்க, அவங்க போகிறாங்க. அவங்க போகும்போதே இன்னொருத்தங்க வரணும், அவங்கள உபசரிக்கணும், அவங்களுக்கு விருந்து வைக்கணும்னு யாருக்கு எண்ணம் இருக்குதோ அவங்க யாருடைய விருந்தினராக இருப்பாங்க? இறைவனுடைய வானத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு மேலானவங்களுக்கு அவன் வந்து விருந்தினராக இருப்பான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதான் கொடுத்துருக்காங்க, வந்தாரை போற்றி வருவாரை ஏற்பவன் தேவருக்கு நல்விருந்து ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இணை துணைத்து என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை கேள்வி பயன் வேள்வி பயன். இணையான துணை, துணைங்கிறது இங்கே எதை குறிக்குது அப்படின்னா பயன். இணையான பயன் அப்படிங்கிறது இதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு விஷயம், ஒரு ஒருத்தர் வந்து அடுத்தவங்களுக்கு விருந்து கொடுக்குறாரு அப்படின்னா அந்த விருந்து இதுக்கு ஈக்குவல், இதுக்கு ஈக்குவலானது, இந்த அரசியலுக்கு ஈக்குவலானது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த விருந்தினுடைய பயனை நம்ம அளக்கவே முடியாது. ஏ எப்படி அப்படின்னா விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விருந்தின் துணை துணை வேள்வி பயன் அப்படிங்கிறாங்க. விருந்தின் அந்த துணையான பயன் என்ன அப்படின்னா ஒரு வேள்வி செய்வதற்கான பயன் என்ன உண்டோ அதே மாதிரி அந்த பயனை பெறக்கூடியவர்கள், அதாவது நம்ம யாருக்கு விருந்து செய்கிறோமோ அந்த விருந்தை பொறுத்து அதன் பயன் அமையும் அப்படிங்கிறாங்க. அதை நம்மளால் அளக்க முடியாது. அது யாருக்கு கொடுக்குறோம், ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு விருந்து வைக்கிறோன்னா அது இன்னும் சிறப்பு, கூடுதல் சிறப்பு. அதை மாதிரி இவ்வளோ தான் அதோட பயன் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. அது அந்த விருந்தினருடைய பெருமை தான் அந்த விருந்தோடைய பெருமை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பரிந்தோம்பி பற்றற்றோம், எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர். யார்? ஒரு ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பரிந்து விரும்பி, விரும்பி காத்து, ஒரு பொருளை பொருட்களை நிறைய விரும்பி சேர்த்து அதை காத்து அப்படி வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் பற்றற்றோம் என்பர்.
பற்றை எல்லாம் அற்று, பற்று இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு அப்படிம்பாங்க. எப்போ எல்லாத்தையும் இழந்த பிறகு நமக்கு இவ்வளோ பொருள் இருந்ததே, நம்ம அதை வந்து இப்போ எல்லாருக்கும் விருந்து கொடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம அதை வந்து எதுவுமே பண்ணவில்லையே அப்படின்னு வ வருத்தத்தை தெரிவிக்கக்கூடியவங்க விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். எப்போ அப்படின்னா அந்த விருந்துங்கிற வேள்வியில் ஈடுபடாதவங்க பொருளையெல்லாம் இழந்து என்ன செய்வாங்களாம் அப்படின்னா அதுக்கப்புறம் வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் வ வருத்தப்பட்டு பயன் இல்லை, பொருள் இல்லை போதே நம்ம விருந்தோம்பல் பண்ணணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். விருந்து அப்படிங்கிற வேள்வியில் ஈடுபடாத, அதாவது ஒரு வேள்வி, ஒரு வேள்விக்கு சமம். வேள்வினா அந்த யாகம் பண்ணுவாங்கள்ல, அதுதான் வேள்வி. வேள்விங்கிறத விட சிறப்பானது இந்த விருந்து அப்படிங்கிறது. அதை ஒரு வேள்வியாக கம்பேர் பண்ணுறாரு. அதில் ஈடுபடாதவங்க தன்னுடைய பொருளையும் என்ன செய்வாங்க அப்படின்னா காத்து வைத்திருக்க பொருளை இழந்த பிறகு அதுக்கு அதை நினச்சி வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறார். அடுத்து உடைமையுள் இன்மை. உடைமைனா பொருள் இருக்கிறது அப்படி தானே. உடைமை அப்படிங்கிறது என்ன? பொருளுடையவராக இருக்கிறது தான் உடையவர் அப்படின்னு சொல்லுவோம், உடைமை. அந்த உடைமையில் இன்மை அப்படின்னா ஒரு நல்ல செல்வனாக இருக்கவனே வறுமை அப்படின்னா என்ன அப்படின்னா விருந்தோம்பல் ஓம்பா மடமை. விருந்தோம்பல் விரும்பி அவங்களுக்கு உபசரிக்க முடியாத ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ஒரு மடமை அப்படின்னா ஒரு முட்டாள்தனம் யார்கிட்ட இருக்குமா அப்படின்னா மடவார்க்கண் உண்டு, அறிவில்லாதவங்கிட்ட அந்த பழக்கம் இருக்கும் அப்படிங்கிறாரு. அதாவது செல்வத்தில் வறுமை, செல்வத்தில் வறுமைங்கிறது என்ன? அடுத்தவங்களுக்கு வி விருந்து வைக்காத ஒரு மடைமை, ஒரு முட்டாள்தனம் தான் அது செல்வத்தில் வறுமையாக இருக்கிறது. செல்வம் இருந்தும் அவன் வறுமை, அவன் வறுமை பிச்சைக்காரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் இப்போ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவனை வந்து நம்ம பணக்காரனாக நினைக்க மாட்டோம், அவன் வறுமையில் தான் இருக்கான் அப்படின்னு எப்போ நினைப்போம் அப்படின்னா அது விருந்திடா மடமை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, விருந்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மடமையில் இருக்கவனை தான் நம்ம என்ன சொல்லுவோம், செல்வத்தில் வறுமை அப்படின்னு சொல்லுவோம். அவன் எப்படி அந்த குணம் யார்கிட்ட இருக்குமானா அறிவிலிட்ட மட்டும்தான், அறிவில்லாதவர்கள்கிட்ட மட்டும்தான் அந்த குணம் இருக்கும். கடைசி மோப்ப குலையும் அனிச்சம். அனிச்சம் பூ திருக்குறளில் ரெண்டே ரெண்டு பூன்னு பார்த்தோம்னா அனிச்சம் குவளை, ரெண்டே ரெண்டு மலர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி விதைகள், குன்றிமணி விதை அப்படின்னு ஒரு விதையை சொல்லியிருப்பார். ஸோ அதில் சொல்லக்கூடிய அந்த பூவில் ஒன்று தான் இந்த அனிச்சம் பூ. அனிச்சம் பூங்கிறது என்ன செய்யும் அப்படின்னா நம்ம மோந்து பார்த்தாலே என்ன செஞ்சிருமானா அது வந்து சுருங்கிருமா, சுருங்கி வாடி போயிருமா. அதுபோல் ஒருத்தங்களுக்கு விருந்து வைக்கும் போதே நம்ம முகம் மாறிட்டு, ஏன் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க நமக்கு நமக்கு இருக்குமா, இல்லை இவங்க டெய்லி வர்றாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு, அந்த முகம் மாறிடுச்சு, சந்தோஷமாக இல்லாமல் கொடுத்தா நோக்க குலையும் விருந்து. அவங்களுடைய முகத்தை, நம்ம முகத்தை பார்த்தாலே விருந்தினர் முகம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வாடிடும். மோந்து பார்த்தா அனிச்சம்பூ எப்படி வாடுதோ அதே மாதிரி நம்மளுடைய முக முகம் மாறுதல் எதுவுமே சொல்ல வேண்டாம், நம் முகம் வந்து மாறுறதை பார்த்தாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இதுதான் விருந்தோம்பல் அப்படிங்கிற அதிகாரம்.